பக்தி இருக்குது. ரெண்டு பக்தி தெரியுமா? என்னென்ன பக்தி சொல்லுங்க பார்க்கலாம். தேவ பக்தி இருக்கிறது, அவபக்தி இருக்கிறது. தேவ பக்தி உள்ள வாழ்க்கை, அவபக்தி உள்ள வாழ்க்கை. இந்த தேவ பக்திக்கும் அவபக்திக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தேவ பக்தினா என்ன, அவபக்தினா என்ன? கொஞ்சம் தான் வித்தியாசம். அ வ தே, அதாவது ஒரு எழுத்து தான் வித்தியாசம். இதுல வந்து தே போட்டுக்குது, தே போட்டுக்குது, இதுல ஆ போட்டுக்குது, அவ்வளவுதான். ஒரே ஒரு எழுத்து வித்தியாசம். ஆனா இந்த ஒரு எழுத்து வித்தியாசத்துல வாழ்க்கையே மாறிடுது. வாழ்க்கை என்ன செய்யுது? மாறிவிடுகிறது. இப்ப நாம வந்து தேவ பக்தி உள்ளவர்களா இருக்கிறோமோ அல்லது அவபக்தி உள்ளவர்களா இருக்கிறோமோ எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நமக்குள்ள இருக்கிற பக்தி தேவ பக்தி தானா அல்லது அவபக்தியா? எப்படி தெரிஞ்சுக்கலாம் நினைக்கிறீங்க? கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப சமீபத்துல கேள்விப்பட்டீங்கன்னு தெரியல, 500 ரூபாய் கள்ள நோட்டு வந்துக்குது. கேள்விப்பட்டீங்க யாருன்னா? அதுல வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அதுல. இப்ப யாராவது உங்ககிட்ட 400 ரூபாய் கொடுத்தா வாங்குவீங்களா? 300 ரூபாய் கொடுத்தா வாங்குவீங்களா? என்ன 300 ரூபாய் ஒரே நோட்டு சொல்றேன், வாங்க மாட்டோம். ஏன்னா இது மாதிரி நோட்டே கிடையாது, உடனே கண்டுபிடிச்சிடுவோம். இப்போ அந்த மாதிரி ஒருத்தர் 400 ரூபாய் அல்லது 300 ரூபாய்க்கு நோட்டு அடிக்கிறாருன்னா அடிப்பாரான்னா அடிக்க மாட்டாங்க. 500 ரூபாய்க்கு கள்ள நோட்டு அடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் ஏமாற்றுவதற்கு வசதி. இதை வச்சு ஏமாத்தலாம். ஒரே ரூபாய் நோட்டு 300 ரூபாய் இருக்குதுன்னு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. இதுதான் தேவ பக்திக்கும் அவபக்திக்கும் வித்தியாசம். பார்க்கறதுக்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனால் சில விஷயங்களை கவனிக்கும் பொழுதுதான் தெரியும், ஓ இது வந்து வேற அப்படின்னு. இந்த வேத புத்தகத்திலே அதை குறித்து நாம் வாசிக்க முடியும். முதல்ல தேவ பக்தியை குறித்து நாம் பார்க்கலாம். இந்த தேவ பக்தியை குறித்து நாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும், நம்முடைய பக்தி எப்படிப்பட்டதா இருக்கிறது அப்படின்றது புரியும். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
தேவ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள்.
ஆமா, இங்கே முதல் நூற்றாண்டு சபை துவக்கத்துல இருந்தவர்கள் யார் அப்படின்னா தேவ பக்தி உள்ளவர்கள். முதல் நூற்றாண்டு சபை துவக்கத்திலே அந்த சபையில் உள்ளவர்களை பார்த்து வேதம் என்ன எழுதி வைத்திருக்கிறது அப்படின்னா, அவர்கள் யார்? தேவ பக்தி உள்ளவர்கள். இந்த தேவ பக்தி எப்படி வருது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறாங்களே அவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க தான் தேவ பக்தி உள்ளவர்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் மற்றவர்களுக்காக வாழவில்லை, மற்றவர்களுக்காக ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழாதவர்கள், அவங்களுக்காக வாழறவங்க, தேவனை பார்த்து வாழுகிறவர்கள், தேவாவியினால் நடத்தப்பட்டு வாழ்கிறவர்கள். அதனால்தான் அவங்க எல்லா விதமான போராட்டங்கள், அவங்க வாழ்ந்த காலம் எப்படி அப்படின்னா, ரெண்டாவது அடுத்த வசனத்தை நீங்க வாசிக்கும் போது தெரியும். வாசிங்க 3ஆம் வசனம்.
சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான்.
ஆமா, சபை எப்படி வருது, எப்படி போகுது? சபை பாழாக்கப்படக்கூடிய சூழ்நிலை அங்க இருக்குது. சவுல் என்ற ஒரு மனிதன் எழும்பி சபை என்ன செய்யலாம்? பாழாக்கி கொண்டிருக்கிறான். அப்பதான் சபை துவங்குச்சு. அப்பவே தேவ பக்தி உள்ளவர்கள் இருக்கிறாங்க. அந்த சபைக்குள்ளே என்ன நடக்குது? பாழாக்கப்படுகிறது. ஆண்டவர் பார்த்தோன்னு சும்மா இல்ல, அவரும் அவர் கிரியை செய்கிறார். அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் சூழ்நிலை அவர்கள் என்ன செய்றாங்க? தேவ பக்தி உள்ளவராய் வாழ்ந்தார்கள் தேவனுக்காக. 10ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 7ஆம் வசனம்.
கொர்நேலியு தன்னுடனே பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் 2 பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து.
ஆமா, இங்க இந்த கொர்நேலியும் தேவ பக்தி உள்ளவர் தான். அவரிடத்தில் சேவிக்கிற 2 பேரும் கூப்பிடுறாரு. அவங்களும் யாரு? தேவ பக்தி உள்ளவர்கள். தேவ பக்தி உள்ளவர்களா இருந்தாலும் கூட தேவ பக்தி உள்ளவர் என்று சொல்லும் பொழுது அதுக்கு மேலே உள்ள பகுதியிலே நாம் வாசிக்க முடியும். இந்த கொர்நேலியை குறித்து வாசிங்க 2ஆம் வசனம்.
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஆமா, தேவ பக்தியினுடைய அடையாளம் என்ன?
இவர் தேவ பக்தி உள்ளவர் என்று வேதம் ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னா, அவர் எப்படி இருந்தாலும் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து. நான் தேவ பக்தி உள்ளவன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய அடையாளம் என்ன? தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். அங்க தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்வோம்? தேவன் இருக்கிறார், எங்க வீட்டுல கர்த்தர் இருக்கிறார். இப்ப கர்த்தர் உங்க வீட்டுல இருக்கிறார் அப்படின்னா உங்க வீடு எப்படி இருக்கும்? கர்த்தர் உங்க வீட்டுல இருக்கிறாரா? முதல்ல அதை கேட்கணும். அதை கேட்கலையே, இருக்கிறாரா? ஒருத்தர் மட்டும் சொல்றாங்க இருக்கிறாரு, வேற யாருக்கிட்டும் இல்லையா? இன்னொருத்தர் சொல்றாரு, அவங்க சொன்னாங்க நானும் சொல்றேன் இருக்கிறார். யார் யாருக்கிட்டும் இல்லையா? இருக்கிறார். ஏன் நமக்கு தயக்கம் அப்படின்னா, இப்ப கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அப்படின்னா நாம எப்படி இருக்கணும்? அடுத்த கேள்வி வந்துடும். வம்பாயிடுமே. கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து உங்க டிவியில இதெல்லாம் பார்த்துன்னு பாரா, அது இதெல்லாம் பார்ப்பாரா? கர்த்தர் இருக்கிறார் சொல்லிட்டீங்க, வெரி குட், ரொம்ப மகிழ்ச்சி. உங்க டிவியில நீங்க போடுற நிகழ்ச்சியெல்லாம் உங்க வீட்டுல இருக்கிற கர்த்தர் அதெல்லாம் பார்த்துன்னு பாரா? பார்க்க மாட்டாரு. அப்பனா இருப்பாரா போவாரான்னு எனக்கு தெரியல. நீங்க செல்போனை பாக்குற விஷயத்தெல்லாம் அவரும் பார்த்து உட்கார்ந்து இருப்பாரா? இப்ப இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார், நல்ல விஷயம்தான். அப்ப இருக்கிறார் அப்படின்னா நான் சொல்ல கோச்சிக்காதீங்க என் மேல, இது ஒரு பிரச்சனையா இருக்குது எனக்கு. இது ஒரு பிரச்சனை எனக்கு. இதுல இருக்கிற விஷயத்தான் சொல்றேன், இந்த வேதத்துல இல்லாத விஷயத்தை நான் சொன்னா நீங்க சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தேவ பக்தி உள்ளவனும். அப்ப வேதம் வந்து நாம் தேவ பக்தி உள்ளவர்கள் என் பக்தி எல்லாம் இருக்கணும்னு விரும்புறார். அப்ப தேவ பக்தி உள்ளவன் நான் சொன்னா என் வீட்டுல யார் இருக்கணும்? தேவன் இருக்கணும். தேவனுக்கு பயந்தவனாய் இருந்து தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து. அப்ப அங்க ஆண்டவர் இருக்கிறார். அங்க ஆண்டவர் இருக்கிறாரா அப்படின்னா வாசிக்கலாம். 3ஆம் வசனம்.
பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு.
ஆமா, அடுத்த வசனம் அப்படியே தொடர்ந்து வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா, தேவன் அங்கே ஒரு தூதன் அனுப்புறார். அவர் நம்முடைய வீட்டிலே வாசம் பண்ண, தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். நமக்குள்ளே வாசம் பண்ணும்படி விரும்புகிறார். நம்முடைய பாளையம் சுத்தமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய வீட்டின் எல்லை சுத்தமா இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார். அப்ப ஆண்டவர் என்னோடு கூட வாசம் பண்ணும்படி விரும்புகிறார் அப்படின்னா நம்ம வீட்டை எப்படி வச்சுப்போம்? ஜாக்கிரதையா வச்சுப்போம். இயேசு இருக்கிறார், வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயம். தேவ பயம் இருக்குமேயானால் நாம் வந்து மிக மிக ஜாக்கிரதையா இருப்போம். தேவ பயம் இருக்குமேயானால் அங்க ஒண்ணுதான் இருக்கும். என்ன இருக்கும் அங்க? என்ன இருக்கும்? ஜெபம் இருக்கும், வேற சத்தம் கேட்காது. நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தமா? கம்பீர சத்தம் சொன்னா வேற சத்தம்லாம் கேட்கும். என்ன சத்தம்? யார் சொல்றா கரெக்டா பார்க்கலாம். ரட்சிப்பின் கம்பீர சத்தம். நீதிமான் கூடாரத்துல என்ன சத்தம் கேட்கணுமா? வெறும் கம்பீர சத்தம்னா வேற சத்தம்லாம் கம்பீரம் இல்ல, புரியுதா? வேற கம்பீர சத்தம்லாம் கேட்கக்கூடாது. உங்க எதிர் வீட்டுக்கார சொல்லணும், பக்கத்து வீட்டுக்கார சொல்லணும், இவங்க வீட்டுல வந்து ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேக்குது. ஐயோ, ராத்திரி 12 மணிக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் கம்பீர சத்தம் கேக்குது. என்ன சத்தம்? கம்பீர சத்தம். கம்பீர சத்தம் கேட்கக்கூடாது. ரட்சிப்பின் கம்பீர சத்தம். போட்டி வேற நடக்கும். போட்டி என்ன போட்டி? அதாவது கணவர் ஹால்ல இருக்கிறாரு, மனைவி வந்து கிச்சன்ல இருக்கிறான். மனைவியை கூப்பிடுறாரு. என்ன சவுண்ட்ல கூப்பிட்டா கேட்கும்? சாதாரணமா கொஞ்சம் சவுண்டா கூப்பிட்டா கேட்கும், அவ்வளவுதான். ஆனா அவர் வந்து நல்ல மூட்ல இல்லை, வேற மாதிரி மூட்ல இருக்கிறாருன்னா அந்த சத்தம் எப்படி இருக்கும்? கம்பீர சத்தமா இருக்கும். இந்த சத்தம் எங்க போவோம்? மூணாவது வீட்டு தாண்டி நாலாவது வீட்டு கேட்கும், என்னடா கம்பீர சத்தம் எப்படியே ஆரம்பிச்சிச்சு. அவங்க பேசிப்பாங்க, வந்து நிற்பாங்க, கேட்கலாம், நம்புறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குங்க. அப்ப இங்க என்ன சத்தம் கேட்கணும்னா ஜெபிக்கிற சத்தம் கேட்க வேண்டும். உண்மையாகவே தேவ பக்தி உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம் என்றால் நம்முடைய வீட்டுல ஜெப சத்தத்தை விட வேற எதுவும் இருக்கக்கூடாது. ஜெப சத்தம் தான் தவிர எங்க வீட்டுல கேட்குது, வேற சத்தமே கேட்கலன்னா நீங்க யாரு? தேவ பக்தி உள்ளவர்கள். அப்பதான் சொல்லணுமே தவிர நீங்க இந்த கம்பீர சத்தத்தை போட்டு நான் தேவ பக்தி, இது வந்து என்ன அப்படின்னா அது வரேன் இப்போ கொஞ்சம். ஓ, டைம் ஆயிடுச்சா? வந்து இது குறித்து தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். 1 தீமோத்தேயு 3:16. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுள்ள.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார்.
ஆமா, தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதியிலே பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். தேவ பக்தியின் ரகசியத்தை குறித்து இவர் இந்த இடத்துல எழுதுகிறார். நான் இதை வந்து தொடர்ச்சியா இதை பேச விரும்புகிறேன். இது வந்து நான் இதை தியானிக்கும் போது நிறைய காரியங்கள் இதுக்குள்ள இருக்கிறது. நான் முழுசா எடுக்க முடியல, கொஞ்சோண்டு தான் எடுத்தேன். தேவ பக்திக்குரிய ரகசியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். என்னெல்லாம் சொல்றாரு இங்க பாருங்க. தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் துவக்கம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்க்கையின் துவக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா மாம்சத்திலே இருந்தது. இல்ல, ஆவியிலே நீதி உள்ளவரா என்று விளங்கப்பட்டார். ஆவியிலே நீதி உள்ளவர். நம்முடைய துவக்கமும் மாம்சத்தின் துவக்கம் தான். மாம்சத்தை பிறந்தோம். ஆனால் நாம் மாம்சத்தில் துவங்கி மாம்சத்திலேயே முடிக்கும்படி இல்லை. நாம் இந்த மாம்சத்திலிருந்து எங்க வந்தோம் அப்படின்னா ஆவியிலே நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாய். அப்ப தேவ பக்தியினுடைய ரகசியம் நமக்குள்ளே என்ன, தேவ பக்தியின் வாழ்க்கை என்ன அப்படின்னா ஆவியிலே துவங்க வேண்டும். இதே அப்போஸ்தலன் பவுல் எபேசியர் சபையை தான் நினைக்கிறேன். என்ன சொல்ற, நீங்க எங்க ஆரம்பிச்சீங்க? ஆவியில ஆரம்பிச்சீங்க. இப்ப எங்க வந்து நிக்கிறீங்க? மாம்சத்திலே முடிக்க போறீங்களான்னு கேக்குறேன். ஆவியில துவங்கி மாம்சத்தை முடிக்க போறீங்களா? உங்களை யார் வந்து திசை திருப்பந்து உங்களை இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லிக் கொடுத்து யார் ஏமாத்துந்து இப்படிலாம் அவர் எழுதுறார். இங்க வந்து தேவ பக்தி அப்படின்னா நமக்கு உடனே தெரியணும், மாம்சத்திலிருந்து நான் எங்க போயிடணும்? ஆவிக்குண்டான வாழ்க்கைக்கு போயிடணும். போயிட்டுமா இருக்கிறோமா மாம்சத்திலேயே? நமக்கு எப்ப தெரியும் தெரியுமா? எதனா பிரச்சனை வரும்போது தான் தெரியும், சோதனை வரும்போது தெரியும். தேவ பக்தியில வாழ்க்கையில இருக்கிறோமா? தேவ பக்தியிலிருந்து தேவ பக்தியில வாழ்க்கையும் மாம்சத்திலிருந்து எங்க போவோம்? ஆவியும் நீதியும் உள்ள வாழ்க்கை தான் தேவ பக்தியின் வாழ்க்கை. இப்ப தேவ பக்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டும் இருக்கணும் உங்களுக்கு. இப்ப அங்க ஒண்ணு பார்த்தோம், இங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கிறோம். ஆவியும் என்ன இருக்குது? நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். இப்ப நமக்குள்ளேயும் ஆவியிலும் நீதி உள்ளவர்களா இருக்கிறோமா?
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிறோமா? நீதி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்தா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவோம். ஒரு ஆள்கிட்ட ஒண்ணு பேசுவோம், இன்னொரு ஆள்கிட்ட ஒண்ணு பேசுவோம். நேற்று நான் ஃபோன் பண்ணும்போது ஒரு கூத்து நடந்தது. என்ன ஆச்சு, ஒரு விஷயம் கேட்டேன். உடனே இல்லை இல்லை அவன் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்த பிறகு என்ன இப்படி கேட்டேனே, ஐயோ அவன் முடியாதுன்னு சொன்னா நான் சொன்னேன். அப்ப என்ன அப்படின்னா, நீதி இருக்குமே ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியாது, மாத்தி மாத்தி பேச முடியாது, பொய் சொல்ல முடியாது. ஒரே விஷயத்த நீ 10 முறை கேட்டாலும் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அதான் வந்து நிற்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கை மாம்சத்திலிருந்து ஆவிக்குள் வந்துவிட்டோம் என்பதன் அடையாளம் நீதி உள்ள வாழ்க்கை. நீதி உள்ள வாழ்க்கை இருக்கும், அங்க நீதியா இருக்கும் எல்லாத்துலயும். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேச மாட்டோம். நான் சத்தியமா சொல்லவே இல்லை, இப்படி எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க. எல்லாம் பேசிட்டு நான் இப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு அப்படியே மறுதளிக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னும் மாம்சத்தில் இருக்கிற வாழ்க்கை அங்கிருந்து வெளியே வரல. அங்கிருந்து வெளியே வந்தா முதல்ல பேசவே மாட்டோம், பயம் இருக்கும். ஆவியில் நடத்தப்படுகிற வாழ்க்கையை குறித்து நாம் நடக்கும் ஆனால் உள்ள ஒரு பயம் வரும். என்ன பயம் வரும்? நான் இப்படி பேசலாமா? நான் யார்? தேவ பக்தி உள்ளவன். தேவ பக்தி உள்ள மனுஷனுடைய வாயிலிருந்து இப்படி வார்த்தை வரலாமா? என்னுடைய வீட்டிலிருந்து இப்படிப்பட்ட சத்தம் வரலாமா? ஜப சத்தத்தை இங்க கேட்கணும். அநேகர் வீட்டுல நீ ஜபமே இல்லாம போயிடுச்சு. ஒரு உண்மை என்னன்னா, சில வீட்டு அட்ரஸே தெரியல. இப்போ என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் எங்க வந்து தேடுறதுன்னு தெரியல. ஏன்? ஜப சத்தம் போயிடுச்சு, பிசாசு வேற சத்தம் கொண்டு வந்துட்டான். எவ்வளவு மோசமான காரியமா இருக்கு. நானே வாலண்டியரா யார் வீட்டும் போய் என்ன செய்யக்கூடாது, நுழையக்கூடாது முடிவு பண்ணிட்டேன். கூப்பிட்டா போனோம், அவ்வளவுதான். ஏன் அப்படின்னா எப்படி சொல்றது தெரியல எனக்கு. 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க. அது 1 தீமோத்தேயு தான், பக்கம் 288.
சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு.
தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ண. இப்ப என்னெல்லாம் பிரச்சனை வருது இங்கன்னா, அடுத்த பிரச்சனை சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. அடுத்தது நிறைய விஷயங்கள்லாம் சொல்லினே வராது. தேவ பக்திக்கு ஏதுவாக வாழ வேண்டும் என்று நாம் முயற்சி பண்ணுகிறோமா, இல்ல கை விட்டுட்டோமா? இது எங்கடா வாழுது, இந்த நடக்கிற விஷயமா முடிகிற விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் வாழ முடியும், வாழ்ந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். தேவ பக்தியின் ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது எல்லாவற்றையும் பேசியிருக்கிறார், நடந்திருக்கிறார், அவற்றை பிரசங்கிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்யணும்? வாழும்படியாக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
என்னன்னா இருக்கக்கூடாதான், சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி. இன்னைக்கு வந்து வசனத்தை விட கட்டுக்கதைகளை விரும்புகிற ஆட்கள் ரொம்ப பெருகி போயிட்டாங்க. கட்டுக்கதைகளை பேசுகிறவர்களும் கட்டுக்கதைகளை கேட்கிறவர்களும் நல்லா பெருகிட்டாங்க. வசனத்தை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை, வசனத்தை கேட்க விருப்பம் இல்லை. எது கேட்கணும்? கட்டுக்கதைகள். அதான் எதுனா கதை பேசியிருந்தா நல்லா இருக்கு கேட்குது, கதை பேசியிருந்தா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கேட்குறதுக்கு. அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்ல சந்தோஷமா இருக்கும், சிரிப்பு இருக்கும், சிரிச்சுட்டு போகலாம். தேவ பக்தி அங்க இருக்குதானா? இல்லை. அப்ப நீ என்ன பண்ணணும்னா ஜாக்கிரதையா இரு, இது மாதிரிலாம் இருக்குது. ஒரு யங் ஊழியக்காரர், ரொம்ப இளம் ஊழியக்காரர், அவருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னா அங்க வயசானலாம் இருக்கிறான், ஆள் ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்லி நிற்பாங்க. இப்ப என்ன செய்யுது இருக்கு, அவங்க சொல்றதெல்லாம் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஆள் ஆளுக்கு அவங்க அனுபவங்களை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டாருன்னா இவர் அவ்வளவுதான், சபை வேற மாதிரி ஆயிடும். அவர் ரொம்ப ஜாக்கிரதையா என்ன செய்யறாரு, சபை நடத்தும்படி அவரை எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். பவுல் எச்சரிக்கிறார். இந்த காலவெளியில நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேவ பக்தி எப்படிப்பட்டதா இருக்குது. நான் இதை முடிக்க முடியல. இந்த தேவ பக்தியே நிறைய விஷயம் இருக்குது. நம்முடைய பக்தி தேவ பக்தியா இருக்கிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அவபக்தினா என்ன? ரெண்டுத்துல எதனா ஒரு ட்ராக்ல தான் நான் போக முடியும். நான் ரெண்டு ட்ராக்லயும் போக போறேன்னா போக முடியாது. ஒண்ணு தேவ பக்தியில வாழ்க்கை வாழலாம், இல்லைன்னா அவபக்தியில வாழ்க்கை வாழலாம். தேவ பக்தி எப்படிப்பட்டது என்பது கொஞ்சோண்டு பார்த்தோம். அவபக்தியில வாழ்க்கை என்ன என்பதை குறித்து நாம் என்ன செய்ய முடியும், பார்க்க போறோம். அவபக்தி வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குது? முழுக்க முழுக்க மோசமா இருக்குது இல்ல? இது வந்து அவபக்தி வந்து எப்படிப்பட்டது, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். அவபக்தி எப்படிப்பட்டதுன்னா, மற்றவர்கள் நம்மை குறித்து தவறா யோசிக்கக்கூடாதுன்னு வாழுகிற வாழ்க்கை. இப்ப யாரால சொல்ல முடியும், யாரால சொல்ல முடியும் என்னுடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, என் குடும்பத்துல நான் எப்படி இருக்கிறேன், என் குடும்ப அங்கத்தினரோடு கூட எனக்கு எப்படிப்பட்ட உறவு ஐக்கியம் இருக்கிறது, அவர்களோடு கூட நான் எப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலையில் இருக்கிறேன், நம்ம சொல்ல முடியுமா? உண்மையை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையை நாம் மறைத்து கொண்டுதான் வாழுறோம். அநேகர் தங்களுடைய எல்லா தவறான ஒழுங்கினமான பாவ வாழ்க்கையை மறைத்து கொண்டு வாழுறாங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சக்கூடாது. சில பேர் வருத்தப்படுறதை நான் பார்த்துக்கிறேன். எப்போ வருத்தப்படுவாங்கன்னா, மற்றவங்க தெரிஞ்சுக்கினாங்களேன்னு தான் வருத்தப்படுவாங்க. ஐயோ, இவங்களுக்கு நம்மளுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சிச்சே, அவருக்கு நம்ம கதை தெரிஞ்சு போச்சே. ஒரு தம்பி வந்தார், நான் வந்து அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். பேசியிருந்த திடீர்னு ஒன்று கேட்டேன் நான், நீ வந்து மறைக்கிறீங்க சில விஷயம்லான்னு. அவர் அப்படியே பார்த்தாரு, இல்லை அப்படின்னாரு. அப்புறம் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்ன அவருக்கு. சொன்ன உடனே பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளுகிற. நான் சந்திச்சதுல வந்து முகம் கொஞ்சம் அசையும், வார்த்தை கொஞ்சம் தடுமாறும், ஸ்ட்ராங்காக பேசினார். விட்டுட்டேன். திரும்ப நான் சொன்னேன், இல்லை நீங்கள் விஷயம்லாம் மறைக்கிறீங்க. அடுத்தது நான் சொன்னேன், அவர் ஒத்துக்கவே இல்லை. அவர் பேச சொன்னார், பேசி இருந்தார். அப்படியே பேசும்போது அவர் என்ன மறைக்கிறாரோ அதை தெரியாம சொல்லிட்டார். பேசும்போது அவர் வாயில வந்து, ஆனால் அதை பிடிச்சிக்கிட்டு அவரை கேட்டிருந்தேன்னா ஒரு மாதிரி இருக்கும். நான் அவர் பேசுனதை நான் அப்படியே விட்டுட்டேன். பேசி முடிச்சோம். அதன் பிறகு எனக்கு வந்து நான் இந்த சொன்ன வார்த்தை, ஆமா என்கிட்ட இதே வார்த்தையை சொன்னேன். நாம வந்து இப்படிப்பட்ட ஆட்களை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா நாம மாட்டிப்போம், பிரச்சனையில மாட்டிப்போம். எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு தேவ பக்தியின் வேஷத்தை போட்டு நிற்கிறாங்க. தேவ பக்தியின் வேஷம் எப்படின்னா, தங்களை நல்லவர்களாக எல்லாரும் சொல்லணும், நல்லவன் சொல்லணும். ஒருவேளை நம்மளை பற்றி தெரிஞ்சிச்சு வச்சுக்க, மோசமான தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்குதான் வருத்தப்படுவாங்களே தவிர அவர்கள் செய்த பாவத்துக்கு யாரும் வருத்தப்பட மாட்டாங்க. வருத்தப்பட மாட்டேங்கிறீங்களா? யாரும் நம்ம தெரிஞ்சுக்கூடாது, மறைச்சு மறைச்சு வாழ்ந்துருப்பாங்க. வெளியே வந்துச்சு அப்படின்னா நான் வருத்தப்படுறேன், எதுக்குன்னா தெரிஞ்சிச்சு, எல்லாரும் என்னை பத்தி மோசமா பாக்குறாங்களே, இவங்களும் அப்படி தெரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்ற பயமே தவிர, ஒரு வெட்கமே தவிர தாங்கள் செய்த பாவத்திற்காக வருத்தப்படவே மாட்டாங்க. சவுலுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அவன் வந்து தான் செய்த பாவத்துக்காக வருத்தப்படவே இல்லை. அவன் என்ன செய்யறான், தெரிஞ்சிச்சேன்னா வருத்தப்படுறான். சாமுவேல் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரே, அதுக்குதான் வருத்தப்பட்டாரு. அது கூட என்ன சொல்றாரு, சரி பரவாயில்ல விட்டுத்தள்ளுங்க, ஜனங்க தான் இது செஞ்சாங்க, வா என் கூட வெற்றியை கொண்டாடுவதற்கு. அப்போட மனசாப்படவே இல்லை. ஆமாங்க தப்பு பண்ணிட்ட பாவம் சொல்லவே இல்லை. அப்ப அது வந்து தேவ பக்தியானா தேவ பக்தி இல்லை. ஆண்டவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சிட்டேன். செஞ்சாரா? செஞ்சாரு, செஞ்சாரு. ஆனா எப்படி செய்தார்? இன்றைக்கு அநேகருடைய ஆவிக்குரிய நிலை அப்படிதான் இருக்குது. நான் வசந்த வரைக்கும் கீழ்ப்படுகிறேன், எல்லாம் செய்யறேன். ஆனா என்ன அப்படின்னா பாதி ஒரு மாதிரி இருக்கும், உங்க வெளியே ஒரு மாதிரி இருக்கும், உள்ள வேற மாதிரி இருக்கும். அப்ப வெளியே ஒரு தேவ பக்தியின் வேஷம் என்று சொல்லுகிறார். வேஷம் அந்த ஆள். நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல வேலைக்கு நன்றி ஸ்துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உங்களுடைய கிருபையில கரத்தை போடுகிற ஆண்டவரே, தேவ பக்தி உள்ளவர்களாய் நாங்கள் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய பக்தி எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து எங்களை ஒவ்வொரு நாளும் சரிப்படுத்திக் கொள்ள உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, தேவ பக்தியில வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் வேதத்திலே அநேக இடங்களிலே வாசிக்கிறோம் ஆண்டவரே. அதுபோல நாங்கள் வாழ எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய கிருபையில பிரசன்னோடு இருந்து நடத்த முடிய ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிரயாசங்களை வாங்கி ஆசீர்வாத நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வாரம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரீர பலவீனத்தோடு சுகப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினாலே தொட்டு பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். எல்லா துதியும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.